உறவுகளுக்கு வணக்கம். இருக்கும் கட்சிகளே இங்கே திக்கி திணறி கொண்டிருக்கின்றன. உண்மையில் அதிகாரமற்ற ஒரு நிலையைத்தான் கட்சிகள் வாயிலாக நாம் பெற முடியும். கட்சிகளுக்கு இருக்கும் அதிகாரம் என்பது மிக மிக குறைந்த சொற்பமான அதிகாரம். இறையாண்மை வேண்டும் தமிழ்நாட்டுக்கு என்பதுதான் நம்மளுடைய இறுதி இலக்காக இருக்க வேண்டும். அதன் அடிப்படையில் கட்சிகள் செயல்படுமேயானால் அதை அன்பு கூர்ந்து மக்கள் அனைவரும் ஆதரிக்க வேண்டும். வெறும் வாக்கு வாங்கி கொண்டு அதிகாரத்துக்கு வந்து எல்லாவற்றையும் மாற்றிவிடலாம் என்று நினைப்பது புரிதலற்ற நிலைதான். அது ஒரு தொடக்கத்திற்கு ஏதுவாக இருக்குமே தவிர தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு தேசிய இனத்திற்கு இருக்கக்கூடிய சிக்கல்களை எல்லாம் அது தீர்க்காது, தேசிய மொழியை பாதுகாக்காது. சரி, பிப்ரவரி இரண்டு இன்று நடிகர் விஜய் புதிதாக ஒரு கட்சி ஒன்றை தொடங்கியிருக்கிறார். தமிழக வெற்றி கழகம் என்கிற கட்சி. தமிழிலே அந்த கட்சி அமைந்திருக்கிறது. வெற்றி வெற்றி என்பதற்கு பிறகு வெற்றியினுடைய சொல்லின் ஈராக இக்கு சேர்த்து வெற்றி கழகம் என்று வர வேண்டும் இயல்பாக. ஆனால் தமிழக வெற்றி கழகம் என்று வைத்திருக்கிறார். இருந்தாலும் அவருக்கு பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வோம். கொள்கைகளை இனிமேல் தான் வெளியிடுவார்கள். அதன் பிறகு அவர் என்ன நிலைப்பாடை ஏற்கிறார், என்ன கொள்கையை கொண்டு வருகிறார் என்பதை பார்ப்போம். தமிழக வெற்றி கழகம் என்று வைத்திருந்தால் சிறப்பாக இருக்கும் என்கிற ஒரு கருத்து. நன்றி, வணக்கம்.